First time பார்க்குறதா இருந்தால் எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து 3 டேபிள் ஸ்பூன் வந்து ஊற்றிருந்தேன். எண்ணெய் வந்து சூடாயிடுச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் கடுகு வந்து சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, கொஞ்சம் வந்து வெந்தயம் சேர்த்துக்கிட்டு கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. அது படபடன்னு வெடித்ததும் நம்ம நறுக்கி வச்சுருந்த ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணிக்கிட்டு அதோடு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டு நம்ம உரித்து வச்சுருக்கிற பூண்டு எவ்வளோ வேணாலும் நம்ம பூண்டு வந்து சேர்த்துக்கலாம். பூண்டு குழம்புக்கு எந்த அளவுக்கு பூண்டு நிறைய சேர்த்துக்கிறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு. இப்போ வந்து நான் மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கிட்டேன். தனியாத்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா, கூட வந்து பெருங்காயத்தூள், இந்த மசாலா எல்லாத்தையும் சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு, இதே மாதிரி பூண்டும் நல்லா கொஞ்சம் மசிகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் தான் நம்ம மற்றது எல்லாமே சேர்க்க போகிறோம். இப்போ வந்து நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து தேவையான அளவு 2 டம்ளர் தண்ணி வந்து நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளியை வந்து ஊற வச்சு வச்சுருந்தேன். அந்த புளிக்கரைசலையும் அதோடு சேர்த்து நம்ம வந்து நல்லா வந்து கொதிக்க விட போகிறோம். நல்லா ஒரு 10 நிமிஷம் போல் கொதிச்சதுன்னா நல்லா சுண்டு வரும். அப்போ வந்து நம்ம ஒரு கப்பு துருவின தேங்காய் வந்து மிக்சியில் அரைச்சி பால் மாதிரி பண்ணி நம்ம லாஸ்ட்டில் வந்து சேர்த்துக்கணும். எப்பயும் பால் வந்து லாஸ்ட்டில் சேர்க்கும் போது டேஸ்ட்டு வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். தேங்காய் பால் பாருங்கள், நல்லா கொதி வந்திருக்கு. டேஸ்ட்டு பார்த்தா எல்லாமே கரெக்டாக இருக்குது. லாஸ்ட்டில் கொத்தமல்லி தூவி சூப்பராக நம்மளோட பூண்டு குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குது. தக்காளி, வெங்காயம், பூண்டு, இந்த மசாலா எல்லாமே பார்க்க அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. ரைஸோடு சேர்த்து சாப்பிடும்போது இன்னும் சூப்பராக இருக்கும். இதை செஞ்சு பார்த்து மறக்காமல் பிடிச்சிருந்தா கமெண்டில் வந்து சொல்லுங்கள். நான் வந்து பூண்டு குழம்பு வந்து இப்படி தான் வைப்பேன், நீங்கள் எப்படி வைப்பீங்கன்றதை மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் எங்கள் சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.